மற்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் இன்னொரு பிரச்சனையே வரும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் ஒரு பிரச்சனையை சந்திச்சிங்கன்னா மத்தியானமே இன்னொரு பிரச்சனை வரும். தூங்குறதுக்கு முன்னாடி புதுசாக ஒரு பிரச்சனை எங்கேருந்தோ தேடி வரும். அப்பேற்பட்ட ஒரு மன உளைச்சலுக்கு நடுவில் தான் midhunam வாழ்ந்துக்கிட்டே இருக்கு. பொதுவாக நீங்கள் படுத்தா உங்களுக்கு தூக்கமே வராது. ஆயிரத்தி எட்டு கஷ்டங்கள் உங்களுடைய மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த பிரச்சனையை இன்னைக்கு நம்மளால் சரி செஞ்சிட முடியுமா? நமக்கு இங்கேருந்து பணம் வந்துடுமா? நமக்கு ரொம்ப நாளாக தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க இனிமேலாவது நம்மளை நிம்மதியாக இருக்க விடுவாங்களா அப்படின்னு பல சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். midhunam இது நாள் வரைக்கும் படுத்ததுமே தூங்குனதா சரித்திரமே கிடையாது. தூக்கம் அவ்வளவு சீக்கிரமா வரவே வராது. ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் நம்மளுடைய மூளைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். யோசிச்சு யோசிச்சு நமக்கே தெரியாம தூங்குன நாட்கள் ரொம்ப அதிகம். பத்து மணிக்கு படுக்க ஆரம்பிச்சிருங்க. காலையில மூணு மணி வரைக்கும் எந்த விதமான ஒரு தடங்கல்களுமே இல்லாம நிம்மதியா படுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உங்களுக்கே நீங்க ஏற்படுத்திக்கோங்க. அப்படி நீங்க இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சாதகமான நேர்மறையான சக்திகள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். உதாசீனப்படுத்தினவங்க எல்லாருமே இனிமே உங்களை தேடி வருவாங்க. ஏன் உதாசீனப்படுத்தினாங்க? ஏன்னா பணம் இல்லையே. அந்த பணத்திற்கு செல்வத்துக்கு நீங்க செல்வாதிபதிகளா ஆகக்கூடிய நேரம் வந்துடுச்சு. நீங்க தூங்கும் போது உங்களுடைய நெத்தியில மஞ்சளை வச்சுக்கிட்டு தூங்க பழகுங்க. செந்தூரத்தை வச்சுக்கிட்டு தூங்க பழகுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். பல மடங்கு நீங்க பணத்தை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா ஏற்பட்டே தீரும். நீங்க எந்த அறையில படுக்கிறீங்களோ அந்த அறையில மஞ்சள் நிற துணியை உங்க கூடவே வச்சுக்க பழகுங்க. முடிஞ்சா நீங்க படுக்கக்கூடிய அந்த படுக்கையிலையுமே மஞ்சள் நிறத்துல ஒரு படுக்கையை விரிச்சு அது மேல படுங்க. சில பேரெல்லாம் ரொம்பவே டார்க்கா இருக்கக்கூடிய கலரை பயன்படுத்துறீங்க. அதாவது ரொம்ப பச்சை கலரில் இருக்கும், ரொம்ப ப்ரௌன் கலரில் இருக்கும், ரொம்ப ரெட் கலரில் இருக்கும். இந்த மாதிரி நிறத்தில் நீங்கள் படுக்கையை பயன்படுத்தும் போது அந்த படுக்கையில் இருக்கக்கூடிய தூசிகள் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. ரெண்டாவது விஷயம், எதிர்மறை எண்ணங்களும் கெட்ட சக்திகளும் மஞ்சள் நிறத்தை அவ்வளவு சீக்கிரமாக அணுகவே முடியாது. நீங்கள் எப்போ படுக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு நிம்மதியான ஒரு தெளிவான மனநிலை இருக்கும், நிம்மதியான உறக்கம் இருக்கும். அப்படி உங்கள் மனநிலை நிம்மதியாக இருக்கும் போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் இத்தனை நாள் எதை கேட்டீங்களோ அது உங்களுக்கு அப்படியே திருப்பி கிடைக்கக்கூடிய அனைத்து அனுகிரகங்களும் உங்களை தேடி வரும். நீங்கள் தலைக்கு வைத்து உறங்கக்கூடிய தலையணையின் நிறம் வந்து நீல வானம் கலரில் இருக்கணும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்தே தீரும். அதாவது உங்களுக்கு பணத்தையும் செல்வத்தையும் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சேர்க்கக்கூடிய நிறங்கள் நீல வானம், மஞ்சள், செந்தூரம், சந்தனம். இந்த நான்கு நிறத்தையும் நீங்கள் தொடர்ந்து உபயோகப்படுத்த படுத்த எங்கே இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மியின் அனுகிரகமும் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும். இதுதான் சூட்சமம். இது முன்னோர்கள் அறிந்த சூட்சமம். இதை காலப்போக்கில் நாம் எல்லாரும் மறந்து இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இனிமே இந்த தவறு நடக்கவே நடக்காது. இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணிடுச்சு, midhunam இதுக்கு மேலேயும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு. அதனால தான் இந்த செய்தி இன்னைக்கு உங்களுடைய செவிகளுக்கு வந்து சேர்ந்து அடைஞ்சிருக்கு. இல்லைன்னா சாத்தியமே இல்லை. எத்தனையோ விஷயங்கள் இருக்கும் பட்சத்தில் இதையே நீங்கள் பார்க்கணும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. பணம் பொதுவாக பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணம் இல்லாததால் உங்களை உதாசீனப்படுத்தினவங்க அத்தனை பேருமே இனிமே உங்களை தேடி வருவாங்க, உங்ககிட்ட உதவியை நாடி வருவாங்க. அப்படி வரும்போது பழசை எதையுமே நீங்கள் மனசில் வச்சுக்காம அவங்களுக்கு தாராள மனசோட உதவி பண்ணுற அளவுக்கு உங்களுடைய கரங்கள் உயரப்போகுது. நிச்சயமாக நீங்கள் நினைத்த பணம் உங்களை தேடி வரப்போகுது. தொழிலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் காண போறீங்க. படுக்கும் போது நீங்கள் எந்த திசையில் தலை வச்சு படுக்கணும் அப்படின்னா, நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போது கிழக்க பார்த்தா மாதிரி உங்களுடைய கண்கள் இருக்கணும். அப்போ உங்களுடைய தலை மேற்க பார்த்தா மாதிரி இருக்கணும். இல்லையா உங்களால் மேற்கில் தலை வச்சு படுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுடைய வீட்டில் இருக்குதா, வடமேற்கு திசையில் தலை வச்சு படுங்க. அப்போ நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போது கிழக்கு திசையை பார்த்தா மாதிரி எந்திரிப்பீங்க. எந்திரிச்ச உடனேயே யாருக்கிட்டையும் எதுவும் பேசாமல் வெளியே வந்து அந்த ஆதவனை பாருங்க. நிச்சயமாக சூரிய ஒளி உங்க மேலே படும்போது நீங்க அனுபவித்த அனைத்து கஷ்டங்களும் இன்னிலிருந்து உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். இது பிரபஞ்சத்தின் ரகசியம். சித்தர்கள், தேவர்கள், ரிஷிகள் மட்டுமே அறிந்த ரகசியம். அவங்கெல்லாம் படுக்கும் போது எதை பத்தி யோசிக்காம படுத்துட்டு தூங்கி எந்திரிச்சதுமே அவங்க கண்ணில் படுற முதல் ஒளியே சூரிய ஒளி தான். அப்பேற்பட்ட ஒரு அனுகிரகத்தை அந்த ஆதவன் கிட்ட இருந்து அவங்க பெற்றுட்டு தான் அவங்களுடைய நாளையே தொடங்குவாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இதை செஞ்சிட்டு தான் மறு வேலையவே தொடங்குவாங்க. நீங்கள் நாளையில இருந்து தூங்கி எந்திரிச்ச உடனேயே சூரியனை போய் பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்க. கண்டிப்பாக உங்களால் தொடர்ந்து பத்து வினாடி கூட பார்க்க முடியாது. ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் செஞ்சதே இல்லை இல்லையா? மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்தே தீரும். midhunam இனிமே ராஜராஜனின் தோரணையோட வாழப்போகுது. உங்களுக்கு பிரம்மதேவன் எழுதிய எழுத்து என்ன தெரியுமா? எத்தனை முறை நீங்கள் தோத்தாலும் மறுபடியும் மறுபடியும் எந்திரிச்சு நிற்பீங்க. அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு பிறவிலேயே இருக்கு. எத்தனை பேர் உங்களை அசிங்கப்படுத்தினாலும் அவங்களுக்கு மறுபடியும் போய் உதவி செய்வீங்க. அவங்களுடைய கஷ்ட காலத்தில் பழச மனசில் வச்சிக்கவே மாட்டீங்க. பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு குணம் இல்லாத ஒரு நபர் நீங்கள். மிகப்பெரிய அளவில் ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. எந்த ஒரு குடும்பத்தில் midhunam இருக்கோ அந்த குடும்பம் எந்த விதமான ஒரு கொடிய நோய்களையுமே சந்திக்காது. மிகப்பெரிய அளவில் பாக்கியம் செஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு வேணா மிதுனத்தை யாருமே மதிக்காம, மிதுனத்தோட அருமை பெருமை தெரியாம அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியும் மன வலியையும் கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஒரு நாள் எதிர்காலத்துல மிதுனத்தால தான் நாம எல்லாரும் நல்லா இருக்க போறோம் அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுப்பாங்க. உங்களை கௌரவமா பார்த்துப்பாங்க. உங்களுடைய மரியாதை உயரும், நிச்சயமா உயரும். உங்களுடைய குடும்பத்துல எல்லாரும் உங்களை எத்தனை நாள் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அத்தனை பேரும் உங்களுடைய பேச்சை கேட்டு வாழ ஆரம்பிப்பாங்க. சரியா மூன்று நாளைக்கு ஒரு முறை நீங்க எந்த ஒரு கம்பளியில படுக்கிறீங்களோ அந்த படுக்கையை எடுத்துக்கிட்டு போய் சூரிய ஒளியில இரண்டு மணி நேரம் காய வைங்க. அப்படி காய வச்சு நீங்க உள்ள எடுத்துக்கிட்டு வரும்போது மஞ்சள் தண்ணியை கொஞ்சமா அந்த துணி மேல தெளிச்சுட்டு உங்களுடைய இல்லத்துக்குள்ள எடுத்துக்கிட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும். இல்லையா நீங்க உங்களுடைய அந்த கம்பளியை மாற்றியே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கா, மாற்றக்கூடிய கம்பளியும் மஞ்சள் நிறத்துல தான் இருக்கணும், செந்தூர நிறத்துல தான் இருக்கணும். நீல வான நிறத்துல இருந்தா ரொம்ப சேஷ்டம், சுபிக்ஷமா இருக்கும். தயவு செய்து தூங்கும் போது நீங்க உங்களுடைய முகத்தை நல்லா கழுவிட்டு நெத்தியில செந்தூரத்தை வச்சுக்கோங்க, இல்லைன்னா சந்தனத்தை வச்சுக்கோங்க, இல்லைன்னா மஞ்சளை வச்சுக்கிட்டு நீங்க படுக்க ஆரம்பிங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உங்களுடைய தனம் பெருகும். நீங்க செல்வாதிபதிகளா நிச்சயமாக ஆக முடியும். இந்த முறையை நீங்க என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அன்னிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறியே தீரும். முக்கியமாக நீங்க அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கடன் கஷ்டம் தீரும். எத்தனையோ பேர் வீட்டு வாடகையை கட்ட முடியாம மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. அத்தனை நஷ்டங்களும் உங்களுக்கு லாபங்களாக மாறியே தீரும். மகாலட்சுமியின் அனுகிரகமும் குபேர தேவனின் அனுகிரகமும் உங்களுக்கு நிச்சயமாக பரிபூரணமாக கிட்டும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், செல்வாதிபதிகளாகவும் ஜமீன்தார்களாகவும் மிட்டா மிராசாவும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசியில் இருக்கிற அன்பர்கள் அவங்களுடைய படுக்கை அறையில இந்த நிறத்தை தான் உபயோகப்படுத்துவாங்க. முக்கியமா நீல வானத்துல இருக்கக்கூடிய நிறத்தை தயவு செய்து பயன்படுத்துங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு நஷ்டத்துல இருந்து நாம உடனே வெளியே வரணும் அப்படின்னா அதற்கு தேவையான அதற்கு ஏற்ற சக்தி வாய்ந்த நிறங்களை நாம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. வாழக்கூடிய வாழ்க்கையை எப்படி வாழ்வது அப்படின்ற விஷயம் தெரியாததுனால தான் இன்னைக்கு வரைக்கும் midhunam அழுதுகிட்டே இருக்கு. இனி மிதுனத்துக்கு அந்த நிலை கிடையவே கிடையாது. என்னுடைய அன்பான மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களை எந்த விதமான கஷ்டங்களும் எந்த விதமான தொல்லைகளும் நெருங்க இனிமேல் இந்த பிரபஞ்சமோ உங்களுடைய குல தெய்வமோ அனுமதிக்க போவதில்லை அப்படின்றது தான் மாற்ற முடியாத எழுத்து. இது உங்களுக்கு பிரம்மனே எழுதிய எழுத்து. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்தே தீரும். சந்தோஷமா இருங்க. நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. பட்ட நஷ்டமும் பட்ட கஷ்டமும் அத்தனைக்குமே பலன் கிடைக்கக்கூடிய காலம் உங்களுக்கு கனிஞ்சி வந்துருச்சு. பணம் இல்லாததால எத்தனையோ சொந்த பந்தங்கள் முன்னாடி தலை குனிஞ்சி நீங்க இத்தனை நாள் வாழ்ந்தீங்க. உங்களை யாரெல்லாம் தரம் தாழ்த்தி பேசுனாங்களோ அத்தனை பேர் முன்னாடியும் உங்களுடைய சிரம் உயரப்போகுது. தலை நிமிர்ந்து நீங்க நடக்க போறீங்க. என்கிட்டயும் எல்லா சகல சௌபாக்கியங்களும் இருக்கு. நானும் உங்களைப் போல இந்த சமுதாயத்துல பணத்தில் உங்களுக்கு சமமானவன் அப்படின்னு கர்வமா நடக்க போறீங்க. ராஜராஜனின் தோரணையோட வாழ போறீங்க. சந்தோஷமா இருங்க. நல்லதே நடக்கும். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். மிதுன ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய. நன்றி.